அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சில விஷயங்களை பகிர்ந்து கொள்ளணும். மனிதனாக பிறந்த நாம் ஆரோக்கியமாக வாழ வேண்டும். ஆரோக்கியம் என்று வரும்போது உடல் ரீதியாக, உள ரீதியாக, ஆன்மீக ரீதியாக, சமூக ரீதியாக எல்லா வகையிலும் எங்களுடைய ஆரோக்கியம் பேணப்பட வேண்டும். ஆகவே இன்றைய காலகட்டத்தில் இந்த ஆரோக்கியம் என்று கூறக்கூடிய இந்த விடயம் எல்லாருக்கும் கிடைக்குதா? முழுமையாக கிடைத்தல் என்பது எந்த அளவு தூரம் சாத்தியம் என்று தெரியவில்லை. ஆனால் சாதாரணமாக ஒரு மனிதனுக்கு இருக்கக்கூடிய அந்த ஆரோக்கிய நிலை, ஒரு ஹெல்தியான லைஃப் இருக்குதான்னு கேட்டால் அது ஒரு பெரிய வினாக்குறியாகத்தான் நிற்குது. ஏன் இந்த வினாக்குறி என்று யோசிச்சோம்னு சொன்னால், நாங்கள் தான் எங்களுடைய நடத்தைகள், எங்களுடைய குணாதிசயங்கள். ஒரு மனிதனாக பிறந்துட்டோம் அப்படின்னு சொன்னால் எங்களுக்கென்று சொல்லி பண்புகள், குணங்கள் இருக்கணும். அதுதான் மனிதனுக்கு அழகு. ஆகவே இதை தாண்டி ஒரு விஷயத்தை நாங்கள் யோசிக்கணும். இந்த பழக்க ஏதோ எங்களுக்கு இருக்கக்கூடிய நல்ல பழக்க வழக்கங்களாக இருக்கலாம், பண்புகளாக இருக்கலாம். இது யாருக்கு பயனளிக்கும்னு கேட்டால் முதல்ல எங்களுக்கு தான் பயனளிக்கும். செல்ஃப் லவ்ன்றது இல்லாத விடத்தில் வாழ்க்கையுடைய நிம்மதியும் சந்தோஷமும் மிச்ச நாளைக்கு நீடித்து நிற்காது. இந்த செல்ஃப் லவ்வில் இருக்கக்கூடியவங்க தன்னை எப்படி க்ரூம் பண்ணிக்கொள்கிறது, தன்னை எப்படி க்ரோ பண்ணிக்கொள்கிறது, தன்னுடைய அச்சீவ்மெண்ட்ஸ் எப்படி போய் நாங்கள் அடைஞ்சு கொள்வது, என்னுடைய இலக்கை அடையிறதுக்கு ஒவ்வொரு நாளும் நான் என்ன செய்யணுன்ற சிந்தனை தான் இருக்கும். ஆனால் ஏதோ எல்லாரும் செய்கிறாங்க, நான் ஒரு பேரில் இருக்கணும், நான் ஒரு பதவியில் இருக்கணும், எனக்குன்னு ஒரு பட்டம் இருக்கணும்ன்று வாழக்கூடியவர்கள் மத்தியில் இந்த ஒரு இயல்பை காண்றது வந்து கஷ்டம். கஷ்டம்னு சொல்கிறத விட ரொம்ப அரிது. ஸோ ரேராக தான் இருக்கும். இந்த செல்ஃப் லவ் இல்லாத இடத்துல வரக்கூடிய ஒரு மேஜர் ப்ராப்ளம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னால், கம்பேர் பண்ணுறது. நாங்கள் எங்களை இன்னொருத்தரோட கம்பேர் பண்ணும்போது எங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய எங்களுக்கே உரிய சில டேலண்ட்ஸ், ஒவ்வொரு மனிதனும் தனித்திறமை வாய்ந்தவன். இந்த டேலண்ட்ஸ் என்ன நடக்கும், எங்களால் உணரப்படாமலே போயிடும். எப்பயுமே நாங்கள் மற்றவங்களோட எங்களைய ஒரு கம்படிட்டிவராக பார்க்குற நேரம், ஒரு கம்படிஷனோட நாங்கள் பார்க்குற நேரம், அவங்க எதை செய்கிறாங்க, அவங்க செய்கிறது அவங்களுடைய திறமைக்கேற்ப, அவங்களுடைய ஆளுமைக்கேற்ப, அவங்களோட ஸ்கில்ஸுக்கேற்ப அவங்க அவங்கள டெவலப் பண்ணி கொண்டு இருப்பாங்க. ஆனால் அவங்கள பார்த்து அவங்களோட எங்களை கம்பேர் பண்ணி நாங்கள் முன்னேற முயற்சிக்கும் போது எங்களுக்குள்ளே என்ன ஸ்கில்ஸ் இருக்குது, நாங்கள் எதை டெவலப் பண்ணணும், எனக்குள்ளே என்ன ஆற்றல் இருக்குதுன்றதை நாங்கள் மறந்துடுறோம் அண்ட் காலப்போக்கில் அதை இழந்துடுறோம். ஆகவே எனக்கு உரித்தில்லாத ஒரு விடயத்தை நான் எனக்குள்ளே டெவலப் பண்ணிக்கொள்ள போகிறேன்னு சொல்கிற விஷயம் அந்த கம்பேர் பண்ணுற வீதத்தை வந்து போக போக நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டு தான் போகும். ஏன்? ஆகவே எங்களுக்குள்ள இருக்கிற ஸ்கில்ஸை நாங்கள் இழக்கும் போது எங்களுக்குள்ள பிறரை பார்த்து ஒரு போட்டி, ஒரு பொறாமை, எங்களோட இடத்துக்கு அவங்க வந்துடக்கூடாதுன்ற ஒரு தீய எண்ணம் எங்களோட மனசுலுக்கு வந்துடும். ஆகவே இந்த எண்ணம் காலப்போக்கில் எல்லா விதமான கெட்ட பழக்கங்களையும் எங்களுக்குள்ளே கொண்டு வரும். பொய் சொல்கிறத வந்து நாங்கள் பெரிதாக எடுத்துக்கொள்ள மாட்டோம். அதே மாதிரி ஏதோ ஒரு விடயத்தை வந்து மறைச்சி செய்கிறது, அல்லது ஏதோ ஒரு விடயத்தை வந்து நாங்கள் பிறருக்கு தெரியாமல், அதாவது அவங்களுக்கே தெரியாமல் ஒரு விஷயத்தை செஞ்சுட்டு தெரியாத மாதிரி நடிக்கிறதாக. நான் வெளிப்படையாக சொல்லணும்னு சொன்னால், நாங்கள் ஒருத்தர்ட்ட முன்னுக்கு அவங்களுக்கு நிறைய ரொம்ப சப்போர்ட் பண்ணுற மாதிரி, சப்போர்ட்டிவாக, ஃப்ரெண்ட்லியாக, அவங்கள கேர் பண்ணுற மாதிரி நடந்து கொண்டுட்டு, பின்னாடி அவங்க நம்ம லைஃப்பில், அவங்கள நம்மளோட லைஃப்பில் வச்சுக்கொண்டு அவங்களுக்கு இருக்கக்கூடிய சான்சஸ், ஆப்பர்ச்சுனிட்டிஸ், அவங்களோட வே இதெல்லாம் நாங்கள் இல்லாமாக்கி கொண்டு இருப்போம். இது எங்களையே தெரியாமல் நாங்கள் ஒரு பெரும் பாவத்தை செஞ்சு கொண்டு இருக்கிறோம். ஆகவே இதில் விளைவுகள் எவ்வளவு தூரத்துக்கு இருக்கும் அப்படின்ட்டு சொல்கிறத நாங்கள் ஒரு நிமிஷம் யோசித்து பார்த்தோம் அப்படின்ட்டு சொன்னால், அதில் ஃபர்ஸ்ட் இம்பேக்ட் எங்களோட லைஃப்பில் இருக்கிற சந்தோஷம், எங்களோட லைஃபுக்கு இருக்கிற நிம்மதி தான் இல்லாமல் போகும். ஆகவே நாங்கள் மனிதர்களாக இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தரும் எங்களுக்குள்ள எத்திக்ஸ் என்ற ஒரு விஷயத்தை வச்சுக்கொள்ளணும். அதே நேரம் செல்ஃப் லவ்ன்ற விஷயம் எப்பவுமே இருக்கணும். அது இருக்கும் வரைக்கும் எங்களை நாங்கள் யாரோடையும் கம்பேர் பண்ண மாட்டோம். அண்ட் யாருக்கும் நாங்கள் எந்த தீங்கும் நினைக்க மாட்டோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.